ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என்னை வந்து அம்மா வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் போகணும். நான் எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன். இப்போ வந்து காலையில் மணி வந்து ஒரு 7 மணி இருக்கும். மழை பெஞ்சிட்டே இருந்தனால 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி பார்த்தா வெளியே போக முடியல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தூத்தள்ளி வந்து நான் போய் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே காலையில் என்ன செய்வோம், உடனே டீ தான் போடுவோம். அதுவும் அதுக்கேற்ற மாதிரி வேறு மழை வேறு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் டீ போட ஸ்டார்ட் பண்ணேன். பாப்பாலாம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. என் வீட்டுக்காரங்க ஏஞ்சி உட்காந்துட்டு அவங்க ஒர்க்குக்காக ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் டீ தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உங்கள் கிச்சனில் பார்த்தீங்கன்னா செவுத்துல இருக்கிறது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கின அந்த ஷீட்டு. நான் வந்து எதுக்காக வந்து வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தரையில் வந்து வெடுப்பு வெடுப்பாக இருக்குல்ல, அதுக்காக வாங்கினேன். ஆனால் வந்து அதில் ஏமாந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அங்கே ஒட்டி விட்டுட்டேன். சரி அப்படியே பார்த்தோன்னா டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ ரெடி ஆனதும் இப்போ பாத்திரம்லாம் கிச்சன் க்ளீனிங்லாம் பண்ணியிருந்திருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்போ ஜீனி டப்பாவில் வந்து ஜீனி வந்து நம்ம கொட்டி வைக்கலை, அப்படியே இந்த கவரோட அந்த பேப்பரோட வச்சிட்டோம். சரி எல்லா டீலையுமே ஜீனி போட முடியாது, நான் மட்டும்தான் ஜீனி போட்டு குடிப்பேன். சரி அதனால் வந்து நான் தனியாக வந்து ஜீனி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ எனக்கு மட்டும் டீ ஊற்றிக்கிட்டேன். டீ ஊற்றிட்டு மழை பெய்யுது, அந்த நேரத்துக்கு நம்ம மழையை பார்த்துட்டே டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங்கோடு வந்து நான் டீ ஆஃப் பண்ணேன். பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, அதான் இருட்டாக இருக்குது. வீட்டுக்காரங்க வந்து இதை எழுதிட்டுருக்காங்க. டீ எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தேன். கேட்டுக்கிட்ட உட்காந்துட்டு குடிச்சிட்டு டீ வேறு மழை வேறு பெய்யுதே பார்த்துட்டே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுற, எனக்கும் டீ இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்க தனியாக உட்காந்துருக்காங்களே போகலான்னு சொல்லிட்டு போனால் உடனே எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னோடய டீயை பிடுங்கி அவங்க பிஸ்கட்னு நினச்சி அவங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து குடிக்கவே இல்லை. அப்புறம் அவங்க குடித்ததுக்கப்புறமா சரி மறுபடியும் நம்ம டீ போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம வீட்டில் வந்து இந்த லைட்ரு வந்து வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தீப்பெட்டி வச்சு தான் நான் வந்து சரி பண்ணுவேன். ஆனால் அதையும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு உடனே எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அம்மா வீட்டுக்கு போனால் அங்கேருந்து அவங்க டீ தான் போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு டீயை நானே வந்து வடிகட்டி டீயை வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிகட்டினேன். நான் எதுக்கு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லவே இல்லை உங்களுக்கு. இங்கே வந்து என் தம்பி பொண்டாட்டிக்கு வந்து வீட்டுக்கு வந்த உடனே தலை குளிச்சுட்டா வந்து ஒரு சடங்கு மாதிரி பண்ணுவாங்க. அது எங்கள் கிராமத்தில் உண்டு. அதனால் வந்து அங்கே வந்திருந்தேன். எங்கள் வீடும் எங்கள் அம்மா வீடும் பக்கத்து பக்கத்துலங்கிறதுனால அங்கே வந்துட்டேன். என் பெரிய பொண்ணு வந்து தூங்கி எழுந்திரிச்சு அவங்களே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
நான் சடங்குக்குன்னு கூப்பிட்டு என்னை சட்னி அரைக்க வச்ச மாதிரி கார சட்னி அரைக்க சொல்லிட்டாங்க. நான் தான் வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு கார சட்னி ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இட்லி அப்புறம் புட்டை அவிச்சு வச்சுருந்தாங்க, தேங்காய் சட்னி வச்சுட்டாங்க, கேசரி செஞ்சு வச்சுருந்தாங்க. கடையிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, வாழைப்பழம், அப்புறம் வெத்தலை சீவல், அப்புறம் சாக்லேட்டு, ஜீனி, சந்தனம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வெங்காய தக்காளி எல்லாமே வதக்கி கொடுத்துருந்தேன். அதை வந்து என் தம்பி பொண்டாட்டி வந்து அவங்க வந்து மிக்சியில் அடித்து தாளித்து வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து புடவை கட்டி பூவெல்லாம் வச்சு ஜோடிச்சதுக்கப்புறமா அந்த சடங்கு செய்யறதுக்கு ரெடி பண்ணி விட்டாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று விளக்க கொடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுடலாமா, இல்லை வந்து எல்லாத்தையும் வெளில வச்சு சடங்கு மாதிரி பண்ணி கூப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு தீர்மானம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வந்து வெளில வைக்க சொன்னாங்க. அப்புறம் நானும் அம்மா எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளில வச்சோம். வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சேரில் உட்கார வைக்கலாமா இல்லை கீழே உட்கார வைக்கலாமான்னு ஒரு தீர்மானம். அதுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, உடனே சேர்லேயே உட்கார வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்கார வச்சு அப்புறம் சடங்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் ஈரம் சத்த நாழி உக்காரு.
சந்தனம் சந்தனம்.
உனக்கு மறந்துடும். பெரிய நீ தான் சொல்லணும், அப்படி தாண்டி செய்யணும். இல்ல இல்ல, அவங்க
என் மவ என் வாரன்னா என் மவ போட்டு போட்டு எனக்கு
ஏமாடியா கொஞ்சோண்டு எடுத்துட்டு போ.
ஒரு நாளைக்கு மீன் குழம்பு ஆக்கி சோறு சாப்பிட
இந்தாங்க குங்குமம்.
அதுலயே வச்சிடண்டி டம்ளரா.
ஏன்க்கா?
தெரியாது எனக்கே.
11 மணிக்கு எனக்கு போன்.
சடங்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து அம்மா தான் வந்து சந்தனம் குங்குமம் வைக்க போனாங்க. அவங்க வச்சதுக்கப்புறமா வந்து நான் தான் வச்சேன். நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வைக்கிறப்ப அதை வீடியோ எடுக்க முடியலை. அப்புறம் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து வச்சு விட்டாங்க. ஒரு எப்படியும் ஒரு 10-20 பேர் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஏஜ் அட்டன் பண்ணிட்டா பண்ணுவாங்கள்ல, அதே மாதிரி சடங்கு தான். அதுக்கு தான் வந்து புட்டெல்லாம் வச்சு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு சடங்கு பண்ணுவாங்க திருமணம் ஆனதுக்கப்புறம். அதுதான் வந்து இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அவங்களாம் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா வந்து பொண்ணுக்கு வந்து விளக்கு கையில் கொடுத்து சாமி ரூமில் கொண்டு வந்து வைக்க சொன்னோம். இதை ஜோடிக்கிறப்பயே கரண்டு போயிடுச்சு. அதனால் கரண்டு வரல, அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அதோட பொண்ணுக்கு வந்து தண்ணி கொடுத்தாங்க, அதை குடிச்சிட்டு இருந்துச்சு. முடிஞ்சதும் அப்புறம் வாங்கிட்டு வந்த வெத்தலை சீவல் வாழைப்பழம் எல்லாத்தையும் வந்து பேப்பர் தட்டில் எடுத்து வச்சு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து கிராமத்தில் ஒரு சடங்கு நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.